ஏன்னி நீங்க படத்துக்குள்ள போயிருக்கிறீங்களா நீ அப்படின்னு அரசி கேக்குறாங்க. நானே அதிகமான படத்துக்கு போனது கிடையாது, ஒரே ஒரு டைம் மட்டும்தான் என்னை படத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்போ வந்து 2010 வருஷம் இருக்கும், அப்போ வந்து நான் 10வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு தங்கமயிலு சொல்றாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு 30 வயசு தானே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு 30 வயசுலாம் இல்லை, அப்போ நான் இப்போ 5வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு தங்கமயிலு சொல்றாங்க. தங்கமயிலு பதட்டமாவோ எல்லாரும் சாக்கிங்க தங்கமயில பாக்குறாங்க. எதுக்கு என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க, நான் நிஜமா தான் சொல்றேன், நான் 2010ல வந்து 5வது தான் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ எனக்கு வந்து 25 வயசு தான் ஆகுது அப்படின்னு தங்கமயிலு பதட்டமா சொல்றாங்க. தங்கமயிலு பதட்டப்படுறத பார்த்துட்டு சரவண வந்து சந்தேகப்படுறாங்க. இவ பொய் சொன்னாதான் இந்த மாதிரி பதட்டப்படுவா, இப்ப என்ன பதட்டப்படுறா, இவ எதையோ நம்ம கிட்ட மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தங்கமயில நம்ம கிட்ட எதையோ மறைக்குது அப்படின்ட்டு தங்கமயிலு கிட்ட போய் உன் ஆதார் கார்டு எங்க எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சரவணன் கேக்குறாங்க. எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்குது, இப்பலே எடுத்து கொடுக்க முடியாது, அப்புறமே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போயிடுச்சு. ஆதார் கார்டு இவ கொடுக்கலன்னா என்ன, நம்ம அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சரவணன் கேக்குறாங்க. மயிலுக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், மயிலுடைய ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க சரவணன். தங்கமயில ஆதார் கார்டுல வந்து 30 வயசு போட்டிருக்குது. தங்கமயிலு நம்மள விட 2 வயசு ஜாஸ்தியா இருக்கிற விஷயத்த சரவணன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இனி சரவணன் எடுக்க போகும் முடிவு என்னன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.